ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூ செடி தாங்க. மல்லி செடி வந்து ஒரு வருஷம் மூணு மாதம் ஆகுது. ஸோ செடி வந்து எல்லாம் கட் பண்ணி கயிறு போட்டு கட்டியாச்சு. இப்போ கயிறு கட்டினோம் அப்படின்னா பூ இருக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் கட் பண்ணிட்டாங்க. ஸோ பாருங்கள், கட் பண்ணியாச்சு செடி. மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் வெயிட் பண்ணோம். ஒரு சில செடிங்க வந்து நல்லா பெருசாகவே வளர்ந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி கட்டாமல் போயிட்டோம் அப்படின்னா பூ இருக்கிறதும் கஷ்டம், செடியும் நல்லா வளர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் இப்போவே வந்து கட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் ஆள் வச்சு தாங்க கட் பண்ணோம். ஜென்ஸ் தாங்க வந்து கட் பண்ணி கயிறு போட்டு கட்டிட்டு போனாங்க. கயிறு போட்டு கட்டுறது ரொம்ப கஷ்டங்க உண்மையாகவே. ஆஃப் டேவாகவே எடுத்துக்கிச்சு. எட்டு பேர் வந்திருந்தாங்க ஜென்ஸு. ஸோ அவங்க தான் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணி கயிறு கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. கட் பண்ணி கயிறு கட்டினாங்க அப்படின்னா ஒரு வாரம் வந்து நல்லா வெயிலில் வந்து காய விடணுமா. அந்த களை ஃபுல்லாக காயறதுக்கு வந்து களைக்கொல்லி மருந்து அடிக்க சொன்னாங்க. ஸோ பாருங்கள், செடி வந்து காய விட்டுருக்குது. இருக்கிற பில்லு வந்து களை வந்து ஒன்று ரெண்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து களைக்கொல்லி மருந்து அடித்தோம் அப்படின்னா கழனி வந்து கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் போட்டு தண்ணி விடணுங்க. தண்ணி விட்டு வால் பேன் மருந்து அடிக்கணும், அப்புறம் துளிர் மருந்து அடிக்கணும். ஸோ ஒவ்வொன்றா நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். செடி வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் செடியுமே ஒரு கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு வளர்ந்த மாதிரி இருக்குது பாருங்கள். செடிக்கு கட் பண்ணி கயிறு கட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நீண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். செடியும் கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் தூக்குனாப்பில் இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு ஹைட்டாகவே தெரியுது. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு டைம் மட்டும் ஆள் வச்சு நம்ம கயிறு போட்டு கட்டிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். பூ இருக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். செடி அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வளர விட்டு கொஞ்சம் செடி ஓரளவுக்கு நல்லாவே பெருசாக வளர்ந்துச்சுன்னா தான் கயிறு மறுபடியும் கழட்டிட்டு மறுபடியும் புதுசாக கயிறு வாங்கிட்டு வந்து கட்டணும். பிரி தான் வாங்கிட்டு வந்து கட்டணும். ஸோ இன்னொரு வகை அள்ளி வந்து பாருங்க கீழே தெரியுதா? அது வந்து நான் இன்னும் கட் பண்ணலைங்க. அதை வந்து கட் பண்ணும் போது நான் உங்களுக்கு வந்து எப்படி கட் பண்ணுறாங்க, எப்படி வந்து கயிறு போட்டு கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேங்க. ஆனால் இது ரொம்ப கஷ்டங்க உண்மையாகவே. முடிச்சு முடிச்சா வந்து உள்ளே வந்து ஜாயின் பண்ணி தான் ஜாயின் பண்ணி பின்னி தான் கயிறு போட்டு கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒவ்வொரு செடிக்கிட்டே எவ்வளோ நேரம் உட்காந்து கயிறு போட்டு கட்டி அதுக்கப்புறமா கட் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். ஈவனாக நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஒரே லெவலாக வந்து இனிமேல் வந்து செடி ஒரே லெவலாக வரும். ஸோ அது எப்படி கட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட்டு கழனியில் வந்து செய்கிறாங்க போது வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இது வந்து ஒன் வீக் வந்து பாருங்கள் நல்லா காய விடணும். நல்லா காய விட்டதுக்கப்புறம் தான் மருந்தடிக்குவாங்க. ஸோ அது எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். களை இருக்கிறது ஒவ்வொன்றும் எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். களை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து காய விட்டு தண்ணி விடுவாங்க. தண்ணி விட்டு அப்புறமா தான் உரம் போட்டு செடி வந்து அதுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றும் அப்டேட் பண்ணுறேன். அடுத்தடுத்து வந்து இது ஒன் வீக் காஞ்சதுக்கப்புறம் உரம் போட்டு தண்ணி விடுவாங்க. ஃபஸ்ட்டு களைக்கொல்லி மருந்து அடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து என்னென்ன மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டு வீடியோ வந்து போடுறேன். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.